இதோ அன்னார் இருக்கும் இடம் வந்துவிட்டு அன்னரை கண்டு அடிபணி வேண்டும். அண்ணா
ஓடிவாடா
சரண சரண மன்னா சரண மன்னா அண்ணா பல்வடுன உன்னத தம்பி தம்பி
கொடிசர செய்தாதினால் செய்தாதினால் செய்தார் கொட்டவரை வாழ்வாயடா தம்பி சொன்னார்.
பதோ படித்தேன் அண்ணா படித்தேன் அண்ணா பல்குடனே உன்னத தம்பி தம்பி
தம்பி பலசன செய்தாதினால் செய்தாதினால் செய்தார் பல்லாண்டு காலமாக வாழ்வாயடா.
சுத்தி பலமோ வந்தேன் பலமு வந்தேன் அண்ணா சுயிர தாழ்வாரித்தே தம்பி சின்ன. அண்ணா உனது பொற்பாதங்களுக்கு உன்னை தம்பி தொட்டியத்து சின்னானின் கோடான கோடி சரணம் அண்ணா.
தம்பி சொன்னா மங்களம் உண்டாகட்ட தம்பி.
அண்ணா அண்ணா
தம்பி சொன்னா நானும் அந்த மேற்கு மலையாள சென்று என்னுடைய ஊர் மக்கள் என்னுடைய மனை மக்களை எல்லாம் பார்த்துவிட்டு மூன்று தினத்துக்கு வருகிறேன் என்று சொல்லி சென்றைய தம்பி.
உண்மைதான் அண்ணா.
மூன்று நாளை நாளாக விட்டது ஏது காலதாம தம்பி.
அண்ணா நான் தான் எனது மேற்கு மலையாள தேசம் சென்று மனைவி மக்களையும் நாட்டு மக்களையும் பார்த்து வருவதற்கு இவ்வளவு காலதாமதம் ஆகிட்டது அண்ணா.
தம்பி சொன்னா ஆகட்டுமே தம்பி. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை வேட்டைக்கு செல்வது வழக்கம் உள்ளவா?
உண்மைதான் அண்ணா.
ஈண்டோ வெள்ளிக்கிழமை வேட்டைக்கு செல்வது தம்பி.
அப்படியே
உள்ளூரை சேர்ந்த பாலம்பூசரை சேர்ந்த சுப்பிரமணி அண்ணன் அவர்கள் என் மீது அன்பு கொண்டு ஐம்பது செல்வங்களை வாரி வழங்குகிறார்கள். அவர் எந்த போனாலும் என் தாய் காமாட்சியம்மன் அருள் பெற்று காத்தவரை கழுகுவரை எப்படி விழுந்ததோ அதுபோல அண்ணர் குடும்பம் வாழ வேண்டும் வளரும் என்று சொல்லி வாழ்த்து விடுகிறேன். நன்றி நன்றி, வணக்கம்.
அண்ணா, வேட்டைக்கு தேவை என்னென்ன ஆயுதங்கள் எடுத்து சொன்னால் அது சீக்கிரமாக சென்று எடுத்து வருகின்றேன்.
இதோ தெரிவிக்கின்ற தம்பி, சென்று வா.
அப்படியாகட்டும் அண்ணா.
ஆ வேட்டைக்கு போவோமடா தம்பி, சின்ன வெள்ளம் போய் எடுத்து வாடா.
வேட்டைக்கு போவோமாடா தம்பி தம்பி எடுத்து வாடா.
தம்பி வேட்டைக்கு போவோமடா தம்பி, சின்ன வெள்ளம் போய் எடுத்து வாடா.
வேட்டைக்கு போவோமாடா தம்பி எடுத்து வாடா.
நீங்கள் ஈட்டி வலை அடிகள் வலை அடிகள் எடுத்துமே ஓடிவாடா.
தம்பி ஈட்டி வலையடிகள் வலையடிகள் எடுத்து ஓடி வாடா.
தம்பி ஈட்டி வலை அடிகள் வலை அடிகள் எடுத்துமே ஓடிவாடா.
வலையடிகள் வலையடிகள் எடுத்து ஓடி வாடா.
தம்பி உத்தம நான் எடுத்து நான் எடுத்து வேகமாக ஓடிவாடா.
எடுத்து எடுத்து வேகமாக ஓடி வாடா.
தம்பி கருப்பு நான் எடுத்து தம்பி சின்ன கட்டவன ஓடிவாடா.
ராம விட்டு ராம விட்டு கட்டழக ஓடி வாடா.
சீக்கிரமா ஓடி வாடா.
ராம விட்டு ராம விட்டு சீக்கிரமா ஓடி வாடா.
அன்னாரலை திரண்டு அலை திரண்டு அதிவேகமாய் ஓடி வாடா.
நாராயண அதிகமா ஓடி வாடா.
ஆகா, என்ன ஆச்சரியம் இருக்கிறது! ஈட்டி ஆயுதங்களை எடுக்கச் சென்ற தம்பி இன்னும் காணவில்லையே. இது மீண்டும் அழைத்து பார்ப்போம். தம்பி வேட்டைக்கு போவோமேடா போவோமேடா, நாம இல்லம் எடுத்து வாடா எடுத்து வாடா.
வேட்டைக்கு போவோமாடா போவோமாடா தம்பி வில்லம்பை எடுத்து வாடா எடுத்து வாடா.
தம்பி
தம்பி வில்லம்போதான் அலைகள் கையாலைகள் நீதான் வேகமா ஓடி வாடா தம்பி சின்ன.
வேகமுடன் ஓடி வாடா தம்பி சொன்னா.
வில்லம்போதான் எடுத்து தான் எடுத்து நீதான் ஓடி வாடா இந்த நேரம் தம்பி சின்ன.
ஓடி வாடா தம்பி சொன்னா.
அன்னாரால தரண்டி தரண்டி நீதான் அதிகமா ஓடி வாடா தம்பி சின்ன.
தம்பி சொன்னா
அண்ணா, இத வேட்டைக்கு தேவையான அனைத்து ஆயுதங்களும் எடுத்து வந்து விட்டேன் அண்ணா.
அப்படியே சீக்கிரமாக வேட்டைக்கு செல்வது தம்பி.
புறப்படுங்கள்.
பிறப்படி செல்வோம் தம்பி. ஓட்டம் பேரு நடாயா வெள்ளாடையா ஓடிவாடா என்று தம்பி சொன்னா.
ஓட்டம் பேரு நடையா பெருநடையா தம்பி ஓடி வாடா என் வீரப்ப தம்பி சொன்னா.
ஓடி வாடா தம்பி சொன்னா.
வில்லம்போதான் எடுத்து தான் எடுத்து நீதான் வேகமா ஓடி வாடா தம்பி சொன்னே.
தம்பி சொன்னா இது வேட்டை தூரமாக வந்து விட்டோம் தம்பி.
அண்ணா
வெகு தூரத்தில் பார்த்த அழகாக ஒரு மலை ஒன்று தெரிகிறது.
வந்துவிட்டோம் அண்ணா.
என்ன மலை தம்பி?
அண்ணா, அந்த மலைக்கு புல்லாங்கி மலை என்று போர் வைக்கப்பட்டுள்ளது அண்ணா.
தம்பி சொன்னா அப்படி என்றால் இருவரும் அந்த மலையோரமாகத்தான் தம்பி வேட்டையாட வேண்டும்.
அப்படியாகட்டும் அண்ணா, புறப்படுங்கள்.
புறப்படி செல்வோம். ஆ புல்லாங்கி மலையரமா தம்பி சின்ன புள்ளிய வேட்டையாட.
புள்ளாங்கி மலையோரமா மலையோரமா புள்ளி மங்கர்
தம்பி சின்ன மாணிக்கத்தானே வலியுறுத்தி கட்டின தம்பி.
அண்ணா, உண்மைதான் அண்ணா.
மைனம் வந்து மாற்றியது ஏதுகாரமா இருக்கும் தம்பி.
இதோ பார்த்து வருகின்றேன் அண்ணா. மனுமாடு கண்ணியில அண்ணா மைனா வந்து மாட்டிக்கிச்சே.
மாறுபாடு கண்ணியில என்ன மயில வந்து மாட்டிருக்கு அண்ணா, மைனா வந்து மாட்டியதால் அண்ணா மங்கை என்று கிடைப்பாள் அண்ணா.
அண்ணா, மாண்டுபடும் கண்ணியிலே மைனா வந்து மாட்டியதால் அழகான மங்கை பெண்ணுண்டு கிடைக்க போறல் அண்ணா.
தம்பி சொன்னா மாட்டிய காரணத்தினால் என்ன வார்த்தை வைக்கின்ற தம்பி?
அண்ணா
ஒரு அண்ணனுக்கும் அங்கை மதி என்ற ஆளவு என்று தெரியும் அல்லவா?
உண்மைதான் அண்ணா.
தம்பி சொன்னா அப்படி வழியெடுத்து அடுத்தவனை மாத்தி கட்ட வேண்டும்.
அண்ணா, அப்படி ஆகட்டும் அண்ணா.
பொய் பேசாத, பொம்பளை பிடிக்காதுன்னு சொல்லி
பொய்யா? பொண்ணு வாடையா ஆகாம வந்துட்டு இருக்கு.
ஆமா, ஆகாதப்பா.
பொண்ணை வாடை பிடிக்க மாட்டாங்க. வாடகை பிடிப்படி
இல்ல பொண்ணே வேணான் இருக்கு.
போன் பண்றதோட சரி.
தம்பி சின்னா வழியெடுத்து அடுத்தவனை மாத்தி கட்ட வேண்டும்.
அப்படியே வடத்து அடுத்த வனத்தில் புறப்படுங்கள் அண்ணா.
புறப்படு செல்வோம். காடைக்கு கண்ணி வைப்பா கண்ணி வைப்பா தம்பி கரையோர ஒட்டிருப்பா ஒண்டிருப்பான். கண்ணி உள்ள கண்ணி உள்ள தம்பி கருகுருவி மாட்டிக்கிட்ட தம்பி சொன்னா. தம்பி சொன்னா காடைக்கு தலை வலியுறுத்தி கட்டின தம்பி கருங்குருவி வந்து மாட்டியது எது காரணமா இருக்கும் தம்பி?
அண்ணா, உண்மைதான் அண்ணா. இதோ பார்த்து வரேன் அண்ணா. வரும் அண்ணன் கண்ணியிலே
கண்ணியில கண்ணியில கண்ணியில
நெய்யிலே குருவி அண்ணனே மாட்டிக்கிட்டு
அண்ணா கடவரும் அண்ணா கண்ணியில கண்ணியில குருவி அண்ணா மாட்டிருக்க.
நெய்யிலே நெய்யிலே குருவி அண்ணனே மாட்டியதால் மாட்டியதால்
மாட்டியதா மாட்டியதா
அண்ணனே கிடைப்பான் அண்ணா. அண்ணா, காடபடும் கண்ணிலே கருங்குருவி மாட்டியதால் அழகான கன்னி பெண்ணொன்று கிடைக்க போறது அண்ணா.
தம்பி சின்னா மாட்டிய காரணத்தினால் என்ன வார்த்தை வைக்கின்ற தம்பி?
அண்ணா,
ஒரு அண்ணனுக்கோ கன்னி பெண் என்ற ஆகாது என்று தெரியுமா அல்லவா?
கன்னி பண்ண பிடிக்காதியா?
அண்ணா அப்படி என்றால் வழியெடுத்த அடுத்த வனத்தில் அப்படியாகட்டும் அண்ணா, புறப்படுங்கள்.
தம்பி, ஆகட்டுமே, புறப்பட்டு செல்வோம். சிட்டுக்குத்தான் தம்பி சின்ன கண்ணி வைப்பான், கண்ணி வைப்பான், கண்ணி வைப்பான். நாம ரெண்டு இருப்போமா?
சிட்டைக்குத்தான் சிட்டைக்குத்தான் கண்ணி வைப்போம், கண்ணி வைப்போம்,
கண்ணி வைப்பான், கண்ணி வைப்பான்.
தம்பி சின்ன மாட்டி இருப்போம்.
தம்பி சிட்டு வாழோ தம்பி சின்ன கண்ணி இல்லை, கண்ணி இல்லை, சிறுங்குருவி தம்பி சின்ன மாட்டிக்கிச்சே.
கண்ணியில கண்ணியில சிட்டு வாடும் கண்ணியில கண்ணியில.
தம்பி சிட்டுக்குத்தாய் வலியுறுத்தி கட்டின தம்பி, சிறு குருவி வந்து மாட்டியது ஏன் வரமா இருக்கும்?
அண்ணா உண்மைதான் அண்ணா, இதோ பார்த்து வருகிறேன் அண்ணா.
ஆகட்டுமே
சிட்டுவாடோ கண்ணியில அண்ணா
சுட்டுவாரம் கண்ணியில குருவி மாட்டிருச்சு.
மாட்டியதால் அண்ணா அண்ணா சிட்டுப்படும் கண்ணிலே சிறுங்குருவி மாட்டியதா அழகான சின்ன பொண்ணுண்டு கிடைக்க போறாள் அண்ணா.
தம்பி. மாட்டு காரணத்தினால் என்ன பார்த்து வைக்கின்ற தம்பி, ஒரு அண்ணனுக்கோ சின்ன பெண்ணென்று ஆகாது தெரியும் அல்லவா?
அண்ணா உண்மைதான் அண்ணா.
வழியெடுத்து அடுத்தவனை மாட்டி கட்டுவார் தம்பி.
அப்படியே
புறப்பட செல்வோம். ஆ குளத்தோரமா ஒன்றிருந்து கொக்கு கண்ணி வைப்போம்.
அண்ணா
ஒன்றிருந்து கொக்கு கண்ணி வைப்போம்.
தம்பி கொக்குவாடோ தண்ணியிலே குருவி வந்து மாட்டிக்கிச்சு தம்பி, குருவி வந்து மாட்டிக்கிச்சு.
ஒன்றிருந்து கொக்கு கண்ணி வைப்போம் தம்பி, கொக்கு கண்ணி வைப்போம்.
தம்பி சின்னா கொக்குத்தானே வலியுறுத்தி கட்டினோம், குருவி வந்து மாட்டியது ஏது காரணமா இருக்கும் தம்பி?
அண்ணா உண்மைதான் அண்ணா. இதோ பார்த்து வருகிறேன் அண்ணா. கொக்குவடோ தண்ணியிலே குருவி வந்து மாட்டிக்கிச்சு அண்ணா, குருவி வந்து மாட்டிக்கிச்சு.
கொக்கு வரும் தண்ணியில குயில் வந்து மாட்டிக்கிச்சே அண்ணா, குயில் வந்து மாட்டிக்கிச்சே.
அண்ணா குருவி வந்து அண்ணா, கொக்குவிடும் கண்ணிலே குருவி வந்து மாட்டியதா அழகான குமரி பெண் ஒன்று கிடைக்க போறாள் அண்ணா.
தம்பி, மாட்டு காரணத்தினால் என்ன வார்த்தை இருக்கின்ற தம்பி?
அண்ணா உண்மைதான் அண்ணா.
இந்த மனத்தம் ஒரு பெண்ணா? தம்பி சின்னா, இந்த மனத்திலே வேட்டையாடி வந்து கொண்டிருக்கும் தருவாயிலே தம்பி தண்ணீர் தவிக்குவாடா தவிக்குவாடா எனக்கு தகவலும் ஆகுதடா ஆகுதடா.
அண்ணா தருவாயிலே
தண்ணீர் தவிக்குதடா தவிக்குதடா எனக்கு தகவிடையாகுதடா எனது தம்பி.
ஐயோ கண்களும் சோறுதடா தம்பி சொன்னா எனக்கு கண்களுமே நோகுதடா தம்பி சொன்னா.
நாம வரடுதடா வரடுதடா தம்பி நல்ல கொஞ்சுதடா எனது தம்பி.
ஐயா தண்ணீர் எடுக்குதடா தம்பி சொன்னா எனக்கு கதகளும் ஆகுதடா தம்பி சொன்னா.
பக்கத்துல தகமணி தகமணி தம்பி பல்லுடக்கு போகுதடா எனது தம்பி.
ஆனா தண்ணீர் எடுக்க வந்த போன ஐயோ இன்னும் வர காணலையே என்ன செய்ய?
தம்பி ஓடி வர என்ன தம்பி சொன்னா.
ஐயா தண்ணீர் தவிக்குதடா தவிக்குதடா எனக்கு தங்கவிடையாகுதடா தம்பி சொன்ன.
தங்க சபை தானே எடுத்து தான் எடுத்து அண்ணா தண்ணி கொண்டு வர அண்ணா முந்தானுக்கு
அண்ணா அண்ணா அண்ணா
வெள்ளி சபை நான் எடுத்து தான் எடுத்து அண்ணா வேகமாக ஓடி வாரே தம்பி சொன்ன.
அண்ணா இதோ தண்ணீர் எடுத்து வந்து விட்டேன், அருந்துங்கள் அண்ணா.
தம்பி சின்னா, அப்படியே இருந்து பார்ப்போமே.
அப்படி ஆகட்டும் அண்ணா.
தம்பி சின்னா, இந்த தண்ணி ஏகப்பட எங்க எடுத்து எங்க இருந்து எடுத்து வந்த தம்பி?
அண்ணா அண்ணா, புல்லாங்கி மலை ஓரமாக ஒரு ஓடை ஒன்று ஓடிக்கொண்டிருக்கின்றது அல்லவா, அங்கிருந்து அந்த தண்ணீராகப்பட்டது எடுத்து வந்தேன் அண்ணா.
தம்பி உண்மைதான். இந்த தண்ணீர் ஏகப்பட எப்படி வாசனைக்கிறது தெரியுமா?
எப்படி அண்ணா?
ஆடா கொத்து மஞ்ச குடகு மஞ்ச குடகு மஞ்ச தம்பி கொள்ளிடத்தில் அரைக்கு மஞ்ச அரைக்கு மஞ்ச
கொண்டு வந்த குடகு மஞ்ச குடகு மஞ்ச தம்பி கொள்ளிடத்தில் அரைக்க மஞ்ச அரைக்க மஞ்ச.
வாசனையோ வாசனையோ எனக்கு ஏ மழை பிழைக்குதாடா தம்பி சின்ன.
ஒன்றும் இல்லை, பூஞ்சாவோட தான் அடிக்குது நமக்கு.
ஆமா, பூரா அதிலே தான். பூரா பல்லெல்லாம் அரை பல்லு தெரிஞ்சு போச்சு.
இன்னும் வச்சேன் கண்ணு.
கட்டை இல்லாம சும்மா அலையறாரு.
ஏன் அதுல போயா?
ஆமா,
நான் அதில் போகவே மாட்டேன். ஐயோ அப்பா, என் படி செஞ்சது தண்ணி வரல.
எங்கள் மீது அன்பு கொண்டு அருமை மாமா கொம்பேரிப்பட்டியைச் சேர்ந்த ஊர் நாயக்கர் மாமா அவர்கள் எங்களுக்கு,
செமுனாம்பட்டி
செம்மனம்பட்டியைச் சேர்ந்த ஊர் நாயக்கர் மாமா அவர்கள் எங்களுக்காக ஐம்பது செல்வங்களை வாரி வழங்கியுள்ளார். மாமா எந்த முக சென்றால் இவனை தாய் காமாட்சியம்மன் அருள் பெற்று மந்தையில் வாழ்கின்ற சகல தெய்வங்கள் அருள் பெற்று அந்த காத்தவராயன் கழுகு மரம் எப்படி வளர்ந்ததோ அதுபோல அன்னவர் குடி வாழ வேண்டும், வளர வேண்டும் என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி கண்ட வணக்கம்.
நூற்றி பத்து
அண்ணா, நமக்கெல்லாம் என்னென்ன வாசனை வருது?
தம்பி
நம்மளுக்கு நம்மளுக்கு ஜவ்வாது இந்த பூஜா வாடை இதுதான்ப்ப நம்மளுக்கு பிடிக்கும்.
நூற்றி பத்தியா?
சரி சரி சரி, எங்க அண்ணனுக்கு மட்டும் கொத்து மஞ்சள் குடகு மஞ்சள் எல்லாம் வருதாம்.
ஆஹா
அண்ணா, அந்த ஓடையின் அருகில் மரம் கொடி செடிகள் எல்லாம் இருக்கின்றது அல்லவா?
தம்பி சின்னா, உண்மைதான்.
அதனுடைய மலர்களும் இலைகளும் பட்டு எத்தனை வாசனை வருகின்றது. தண்ணீரை மீண்டும் அருந்து பார்ப்பாய் அண்ணா.
ஆகட்டுமே.
அப்படியே அருந்து பார்ப்பாய்
தம்பி சின்னா, இதோ பார்த்தாயா, இந்த தண்ணீர் ஏதோ ஒரு முடிப்போடு இருக்கின்றது.
அண்ணா. என்னப்பா நான் வரையும் பார்த்தா ஒன்றும் தெரியல, புலம் தெரியுதா?
முடியே வளர்த்து வளர்த்தி இருந்தா மண்டபம்.
ஆமா
அண்ணா, இந்த புல்லாங்கி மலையிலே வன விலங்குகள் எல்லாம் இருக்கின்றது அல்லவா?
தம்பி சின்னா, உண்மைதான்.
அதனுடைய முடியாக இருக்கலாம் அண்ணா.
தம்பி சின்னா, விளக்க முடியும் எனக்கு தெரியாதா?
அண்ணா சரி அண்ணா,
இந்த முடி அளவிட்டு பார்க்கும் பொழுது இந்த முடியாகப்பட்டது அறுபத்தி மூணு பாகம் இருக்கிறது தம்பி.
அண்ணா, அண்ணா,
தம்பி சின்னா, இந்த தண்ணீராகப்பட்டது எங்கிருந்து வருகின்றது, எப்படி வருகிறது, சீக்கிரமாக சொல்ல முடியுமே தம்பி.
எப்படி அண்ணா?
நீயும் அந்த மேற்கு மலையாள தேசத்திலே அறுபது கோடி மந்திரங்கள் கற்றுத் தெரிந்தால் அல்லவா?
உண்மைதான் அண்ணா.
வெத்தலை மேற்போட்டு சீக்கிரமாக சொல்ல வேண்டும் தம்பி.
அப்படியாகட்டும் அண்ணா, வாருங்கள், நானே கூறுகின்றேன்.
ஆகட்டுமே. ம்
என்ன மை போடலாமா?
My போடுறியா?
ஆ போடு போடு.
ஆமாண்ணே.
நீ உன்கிட்ட சொல்லி என்ன ஆகிறதுக்கு ஆகுது?
என்னண்ணே
நானும் வர மேடெல்லாம் கேட்குறேன், எனக்கு ரெடி பண்ணுன்னு மந்திரம் போட மாட்டேங்கிறேன்.
என்ன வாங்கடா, பாத்துக்கலாம் அதெல்லாம்.
ஆ சரி,
இதோட அதுதான் பெட்ரு. அண்ணா, ஏதாவது தெரிகின்றதா இல்லையா?
தம்பி சின்னா, ஒன்றுமே தெரியவில்லை தம்பி.
வாருங்கள், நானே கூறுகின்றேன். அண்ணா, என்ன உன் கண்ணுக்கு ஏதாவது தெரியுதா இல்லையாண்ணே?
தம்பி
சந்திர பொத்ததான் தெரியுது எனக்கு.
அதானே உனக்கு தெரியும், வயசாயிருச்சு, பேசாம இரு. அண்ணா, நானும் அந்த மேற்கு மலையாள தேசத்துல அறுபது கோடி மந்திரங்களை கட்ட தெரிந்த அல்லவா?
தம்பி, உண்மைதான்.
ஆகையினால் நானே கூறுகின்றேன், கேளுங்கள் அண்ணா.
ஆகட்டுமே.
புத்தூர் அக்ரஹாரம், புதுச்சேரி நெல்பேட்டை மோப்பண்டு கிராமத்தை ஆட்சி புரிகின்ற ஆயிரம் எட்டு ஐயன்மார்களுக்கும் அருந்து ஐந்து குருமார்களுக்கும் மேன்மை புரிந்த ஆரியப்ப ராஜனுக்கும் அன்னத்தில் சிக்க பிறந்த மகள் ஆரியவள் என்ற பெண்ணாண்டவளும் தாமரை தடாகம் ஒன்று உருவு பண்ணி ஏழு துறை கட்டி ஏழாவது துறைக்குள் நீராடி கொண்டிருக்கின்றன அண்ணா. அண்ணவள் குளிக்கக்கூடிய நீராகப்பட்டதை நீங்கள் அறிந்திருக்கின்றீர்கள். அந்த கூந்தலுக்கு சொந்தக்காரியும் அந்த ஆரியமலா பெண்ணாகும் அண்ணா.
தம்பி சின்னா, அந்த பெண்ணுடைய கூந்தலை இவ்வளவு அழகா இருக்கிறது என்றால் அந்த பெண்ணாகப்பட்டவள் எப்பேற்பட்ட அழகா இருக்க மாட்டாள்.
அண்ணா சரி, ஏனே இன்னார் வரையும் தான் பொம்பளையே பிடிக்காதுன்னு இப்ப மண்டை மொழியை பார்த்து ஆசைப்பட்டு
ஆ ஆ அப்ப பொம்பளை பிடிக்கல சொன்னா இப்ப பிடிக்குதே.
எதை பார்த்து ஆசைப்பட்டு?
அந்த அந்த மண்டை மசரை பார்த்தே ஆசைப்பட்டீங்கன்னா
மண்டை முடிய பார்த்து.
ஆமாண்ணே.
ஐயோ
அது மேல வரல, விக்கிச்சு.
தம்பி சின்னா, எப்படியா சென்று அந்த பெண்ணை பார்த்து வர வேண்டுமே?
அண்ணா சென்று பார்க்க வேண்டுமா?
உண்மைதான்.
அந்த கோட்டையாகப்பட்டது எப்படி எல்லாம் இருக்கின்றது தெரியுமா?
எப்படி?
ஏழு சுத்து கோட்டைகள் எருமர மண்டங்களும் பத்து சுத்து கோட்டைகள் பேமார மண்டங்களும் இருக்கின்றதுன்னா, அது மட்டுமில்லாமல் கோட்டை சுற்றி நான்கு புறத்திலும் கருப்படையான், சிவப்படையான், மன்னன் தலையாரி, ஏழு கருப்பன் என்று சொல்லப்பட்ட காவல் எல்லாம் இருக்கின்றதுன்னா, அது மட்டுமில்லாமல் கோட்டை சுற்றி அகழி வெட்டி அதில் நீர் யானைகள், நீர் பாம்புகள், நீர் நச்சுக்கள் எல்லாம் இருக்கின்றதுன்னா, நீங்களும் சென்று அந்த பெண்ணை பார்க்க முடியாது.
தம்பி சின்னா, எத்தனை காவல் இருந்துட்டாலும் பரவாயில்லை தம்பி, அங்கு சென்று அந்த பெண்ணை பார்த்து வர வேண்டும்.
அண்ணா சரி, பார்க்க வேண்டுமா?
உண்மைதான் தம்பி.
அண்ணா, நீங்களும் இந்த ரூபத்தில் சென்றால் பார்க்க முடியாது.
வேற எந்த ரூபத்தை செல்வது?
வருகின்ற தண்ணீரில் எதிர் நீச்சலாக ஒரு மச்ச ரூபம் கெண்டை மீன் ரூபத்தில் சென்றால் நிச்சயமாக பார்த்து வரலாம் அண்ணா.
ஆகட்டுமே, சென்று வருகின்றேன்.
அப்படி சென்று வாருங்கள்
மச்சமீனே ரூபம் கொண்டு நான் தான் மடுகராய செல்லுகிறேன். கெண்ட மீனோ ரூபம் கொண்டு நான் தான் கங்கையிலே செல்லுகிறேன். அந்த கங்கையிலே தம்பி சின்னா, தம்பி சின்னா, நீ தெரிவித்த பிரகாரம் வருகின்ற தரலை எதிரேச்சலாக சென்று அந்த பெண்ணுடைய முப்பத்தாறு அழகை ரசித்தேன் தம்பி.
அண்ணா. சரி,
அது மட்டுமல்லாமல் அந்த பெண்ணுடைய அறுபத்தி மூன்று வாகமுள்ள கூந்தலுடைய சிவனிலே மாட்டிக்கொண்டது.
பிறகு
அந்த ஆயிரம் தோழிமார்களை சுடுமணலே கட்டி வைத்து அழித்தார்கள்.
அண்ணா,
நானும் சாகக்கூடிய நிலைமையில் இருந்தேன்.
சரி
தம்பி சின்ன ஆண்டாளத்தில் ஓடோடி வந்து விட்டாய் தம்பி.
அண்ணா, அனைத்தையும் பார்த்துக் கொண்டிருந்தேன்.
தம்பி சின்னா,
நானும் ஒரு செங்கலுக்கு ரூபம் கொண்டு அந்த ஆலமரத்தின் மீது அமர்ந்து கொண்டிருந்தேன். தம்பி சின்னா என்றவுடன் ஓடோடி வந்து உங்களை காப்பாற்றி விட்டேன் அண்ணா.
தம்பி சின்னா, மீண்டும் சென்று அந்த பெண்ணை பார்த்து வர வேண்டும்.
அண்ணா இப்பதான் அடிபட்டு வந்திருக்கேன். திருந்தணுமா இல்லையா? திருந்தாம அப்புறம் பாத்துக்கிறேன். இப்பதான் அடிபட்டு வந்திருக்கேன்.
ஆமா.
அடிபட்டா திருந்தணுமா இல்லையா?
ஓ, அடிபட்டா நல்லா இருக்கு.
என்னது?
நாங்க எத்தனை ஊர்ல அடிபட்டு இருக்கோம் தெரியுமா?
சரி சரி சரி, உங்களோட சேர்ந்துட்டல அப்படிதான். அண்ணா மீண்டும் செல்ல வேண்டுமா?
தம்பி, உண்மைதான்.
நம் தாயார் என்ன தெரிவித்தார்கள்?
என்ன தெரிவித்தார்கள்?
வடதிசை நோக்கி வேட்டைக்கு செல்ல வேண்டும் என்று கூறினார்கள் அண்ணா.
உண்மைதான் தம்பி, வந்துவிட்டோம்.
கேளாமல் வந்து விட்டோம், இத்தனை அதிசயங்கள் கண்டுவிட்டோம். இனி செல்ல வேண்டும் என்றால் நம் தாயாருக்கு தேவையான மலர் உரிக்க வேண்டும். தாயிடம் சென்று பாதபூஜை செய்து தாயிடம் விடைபெற்று செல்ல வேண்டும் அண்ணா.
ஆகட்டுமே, பிறப்பில் செல்வான் அந்த நோக்கி.
அப்படியே
அப்படியே படுத்துட்டு அலையிறான் நம்ம என்ன திருப்பி சலங்கு மாதிரி தப்பிச்சு அலையிறா, என்ன திருப்பி சொல்றாங்க அந்த மகன் என்ன
சலங்கு பூஜை துரத்துறியாம்ல.
எங்கள் மீது அன்பு கொண்ட நடுப்பண்ணை மாமா துரை மாமா அவர்கள் எங்களுக்காக நூறு செல்வங்களை வாழ்த்தி வழங்கியுள்ளார். அன்னவர் எந்த முகம் சென்றால் எமது தாய் காமாட்சி அம்மன் அருள் பெற்று இந்த மந்தையில் வாழ்கின்ற சகல தெய்வங்கள் அருள் பெற்று நீரோடி காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என வாழ்த்து விடுவீர்கள். நன்றி, நன்றி, வணக்கம்.
ஏக்கா எங்கக்கா போறீங்க எல்லாமே?
ஆ,
ஏமோ எங்க போறீங்க?
கேட்கிறான் பாரு.
என்ன வைரண்ணா இங்க வானே. நீங்க போயிட்டு யாரை வச்சு நாங்க நாடகம்
ஏப்பா போறீங்க, உட்காருங்கப்பா.
நாடகம் அப்புறம் எதுக்கு வச்சீங்க? நாங்க வாட்டில வீட்டுல பேசாம தூங்கிருப்போம்ல. சரி, இருக்கிறவங்க இருந்தா போதும். என்ன போலாமா?
தம்பி சொன்னா பிறப்பு செல்வம் ஆ நந்தவன நேர் விடுத்து நேர் விடுத்து ஒரு தடவை என் பிறப்ப தம்பி சின்னா கல்லறைய வந்ததற்கு கல்லறை மீதா எங்களுக்கு ஓடி வாடா தம்பி சின்னா.
அண்ணா புறப்படுங்கள் அண்ணா.
தம்பி சின்னா, இதோ நந்தவனம் வந்து விட்ட தம்பி.
வந்துவிட்டோம் அண்ணா.
தாய்க்கு தேவை மலர்களை சேகரிக்க வேண்டும்.
எப்படி எல்லாம் சேகரிக்க வேண்டும் கூறுங்கள் அண்ணா.
எப்படியெல்லாம் சேகரிக்க வேண்டும் தெரியுமா? இதோ தெரிவிக்கின்ற தம்பி. தம்பி தோட்டம் தீரப்போமாடா திறப்போமாடா நாம தொண்ணூறு லட்சம் மலர் எடுப்போம் மலர் எடுப்போம். தம்பி வேலு திறப்போமாடா திறப்போமாடா நாம வெள்ளை மலர் எடுப்போம் தம்பி சின்ன. தோட்டம் திறந்து தொண்ணூறு லட்சம் மலர் எடுக்க வேண்டும்.
சரி,
வேலு திறந்து வெள்ளை மலர் எடுக்க வேண்டும்.
அப்படியே
இன்னும் நான் தாயாருக்கு மலர்களை சேகரிக்க வேண்டும்.
எப்படி அண்ணா கூறுங்கள்.
எப்படி என்றால் தம்பி எட்டாலே எட்டாத மலர்கள் என்ன மலர்கள் எல்லாம்
மலர்கள் எல்லாம் மலர்கள் எல்லாம்
ஏடு கட்டி ஏடு கட்டி மலர் எடுப்போம் தம்பி சொன்னா.
ஏடு கட்டி ஏடு கட்டி மலர் எடுப்போம்
தம்பி பத்தாதே பத்தாத மலர்கள் எல்லாம் மலர்கள் எல்லாம் பழனி கட்டி பழனி கட்டி மலர் எடுப்போம் தம்பி சொன்னா. தம்பி சொன்னா எட்டாம் மலருக்கெல்லாம் ஏழு கட்டு மலர் எடுத்து விட்டோம்.
அண்ணா சரி,
பத்தாவது மலருக்கெல்லாம் பன்னெண்டு கட்டு மலர் எடுத்து விட்டோம்.
எடுத்து விட்டோம் அண்ணா.
என்னென்ன தாயாருக்கு மலர்களை சேகரிக்க வேண்டும் எப்படி என்றால் தம்பி கையால மலர் எடுத்தால் தம்பி சின்ன கம்பளைக்கு போகுமாடா.
எப்படி எல்லாம் சேகரிக்க வேண்டும் கூறுங்கள் அண்ணா. தம்பி சின்ன கபடிக்கு போகமண்ணா.
தம்பி கையால் மலர்த்தால் காம்பழுகிவிடும், விரலால் மலர்த்தால் வேரழுகிவிடும்.
உண்மைதான் அண்ணா, உண்மை.
அந்த மலர்களை எப்படி சேகரிக்க வேண்டும் தெரியுமா?
எப்படி அண்ணா?
தம்பி தங்க ஊசி தங்க ஊசி தானே எடுத்து தான் எடுத்து தயாருக்கு தயாருக்கு மலர் எடுப்போம் தம்பி சின்னா. வெள்ளி ஊசி தானே எடுத்து தான் எடுத்து நமது தயாருக்கு தயாருக்கு மலர் எடுப்போம் தம்பி சின்னா. தம்பி சின்னா, இப்போது தாயாருக்கு மலர்களால் சேகரித்து விட்டோம் தம்பி.
அண்ணா சேகரித்து விட்டோம் அண்ணா.
தாயாரின் பாதங்கள் சுத்தம் தண்ணீர் எடுக்க வேண்டும்.
எடுக்க வேண்டும்.
புறப்பட்டு செல்வோம் காவிரிகளை நோக்கி.
புறப்படுங்கள் அண்ணா.
காவிரியான ஓடி வாரா என்று தம்பி சின்னா, இதோ காவிரிகளை வந்து விட்டோம்.
அண்ணா வந்து விட்டோம் அண்ணா.
தாயாருக்கு தேவையான நீர் எடுக்க வேண்டும்.
சரி, எப்படி அண்ணா?
எப்படி எல்லாம் எடுக்க வேண்டும் தெரியுமா? தம்பி தாயாரை தாயாரை தாழ்வணியே தாழ்வணியே நாம சுத்தமான சுத்தமான நீர் எடுப்போம் தம்பி சின்னா. தம்பி மாதாவை மாதாவை தாழ்வணியே தாழ்வணியே நாம சுத்தமான சுத்தமான நீர் எடுப்போம் தம்பி சின்னா. தம்பி சின்னா, என்னென்ன தாயாருக்கு நீர் எடுக்க வேண்டும்?
அண்ணா எப்படி அண்ணா?
எப்படி என்றால், தம்பி தங்க கூட தங்க கூட தானே எடுத்து தானே எடுத்து
கூறுங்கள்.
தாயாருக்கு நீர் எடுப்போம் தம்பி சின்னா.
தாயாருக்கு தாயாருக்கு நீர் எடுப்போம்
ஆனா வெள்ளிக்குடா வெள்ளிக்குடா தானே எடுப்போம் தானே எடுத்து
வெள்ளி கூட வெள்ளை கூட
நமது தாயாருக்கு தாயாருக்கு நீர் எடுப்போம் தம்பி சின்னா.
தாயாருக்கு தாயாருக்கு நீர் எடுப்போம் தம்பி சொன்னா.
தம்பி சின்னா, இப்போ தாயாருக்கு நீர்கள் சேகரித்து விட்டோம்.
அண்ணா எடுத்து விட்டோம்.
இந்த கால்வரிகர் வைத்து பூஜை செய்த இந்த கால்வரிகர் ஓரமாக செல்ல வேண்டும் தம்பி.
அப்படியாகட்டும் அண்ணா.
தம்பி சின்னா, நாம் இருவர் மட்டும் சென்று தாயாரிடத்தில் பாத பூஜை செய்து விடுபட்டு சென்றால் செல்ல முடியாது.
அண்ணா உண்மைதான் அண்ணா.
அம்மையப்ப காரால் அழைக்க வேண்டும். நாம் மூவர் சென்று தாயாரிடத்தில் பூஜை பாத பூஜை செய்து பிறகு விடுபட்டு செல்வோம் தம்பி.
அப்படியாகட்டும் அண்ணா, அப்படியாகட்டும்.
அழைத்த ஒரு அம்மையப்ப காராளனை.